இந்திய விண்வெளி நிலையம்.
ஆமாம், இந்திய விண்வெளி நிலையம் நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தலைமையில் இந்தியாவுக்கு இந்தியர்களால் தயாரிக்கப்பட்ட ஒரு விண்வெளி நிலையம் 2035 முன்னுக்கு அமைக்கணும்னு நம்மளுக்கு சொல்லியிருக்காங்க. அது வந்து ஒரு 5 கட்டமாட்டு கொண்டு அமைக்கணும். அந்த முதல் கட்டம் 2028 அனுப்புறதுக்குள்ள வேலைகள் தான் நடக்கும்.
சார், குறிப்பா இப்போ வந்து நிறைய அந்த கிளைமேட் சேஞ்சஸ் பத்தி பேச ஆரம்பிச்சிட்டாங்க அதிகமா. துல்லியமா அதை கணிக்கிறதுக்கான நிலச்சரிவுலாம் ஏற்படுது, இதெல்லாம் வந்து அதை துல்லியமா கணிக்கிறதுக்கான செயற்கைக்கோள் ஏதாவது ஸ்பெசிஃபிக்காக அனுப்புறாங்க?
செயற்கைக்கோளில் அதுலேயும் நாங்கள் வேலை செய்துருக்கோம், அதுக்காகவும் வேலை செய்துருக்கோம். இப்போ G20ன்னு ஒரு செயற்கைக்கோள் சேர்த்துருக்கோம்.
சரி,
G20 நாடுகளுக்கு அது மெயினாட்டு கிளைமேட் சேஞ்சஸ் எல்லாம் படிக்கிறதுக்காக. மற்றபடியும் நம்மகிட்ட இருக்கக்கூடிய 1-2 செயற்கைக்கோளில் கிளைமேட் சேஞ்சஸ் எல்லாம் படிக்கக்குள்ள கருவிகள்லாம் இருக்குது.
விவசாயம் வந்து எப்ப
2027 மார்ச்சுக்கு முன்னாடி அங்கேருந்து ராக்கெட் ஏவதுக்காக வந்து பாரத பிரதமர் சொல்லியிருக்காங்க. அதுக்கு உள்ள வேலைகள் தான் செய்யுது.